ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, திருப்பரங்குன்றம் கிரிவலம் போனோம். இன்றைக்கி ஐப்பசி பௌர்ணமினால் இன்றைக்கி சிவனுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும் இல்லைங்களா? அதனால் திருப்பரங்குன்றத்துக்கு போயிட்டு 2 சிவன் இருக்காங்க. கீழேயே ஒரு சிவன் கோயில் இருக்குது. அதே மாதிரி மலை மேலே மலை உச்சியில் ஒரு சிவன் இருக்கார், காசி விஸ்வநாதர் இருக்கார். அங்கே தான் மச்சமுனி இருக்கிறதா ஐதீகம். இங்கே மலை ஏறுறது கொஞ்சம் சிரமம், ரொம்பவே கொஞ்சம் வயசானவங்க, ரொம்ப குட்டி குழந்தைங்க வச்சுக்கிட்டு வர்றவங்களாம் ரொம்ப சிரமப்படுறாங்க. குட்டி குழந்தைங்கள வச்சுக்கிட்டு வர்றவங்க தூக்கிக்கிட்டு நடக்கிற மாதிரி இருக்குது இல்லைங்களா? அதனால் ரொம்ப சிரமமாக இருக்கும். இந்த படி ஏறி போனோம்னா நமக்கு ஓய்வு எடுக்கிறதுக்கு அங்கனங்கன ஸ்டோன் பெஞ்ச் இருக்குது. இந்த மழை காலம்னால நமக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குங்க. அங்கங்கே புல், செடி, நல்லா மரங்கள்லாம் பச்சை பச்சுன்னு பூக்கள் எல்லாமே இயற்கையோடு சூழ்ந்த இடமா, அருமையான காற்று, உண்மையிலே ரொம்ப சுகமாக இருக்கும் அதெல்லாம். ஆனால் மலை ஏறும் பொழுது ஒரு மூச்சு வாங்கும் பாருங்க, அது கஷ்டமாக தான் இருக்கும். அங்கன அங்கன ஆனால் உட்காந்தி நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு நீங்கள் மலை ஏறுனீங்கன்னா அருமையான தரிசனம் கிடைக்கும். அதே சமயத்தில் நல்ல ஒரு ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்தோன்ற திருப்தியும் கிடைக்கும். சுற்றி பாருங்கள், நீர்நிலைகள் எல்லாமே தண்ணீர் நிறைஞ்சு மரங்கள்லாம் செழுமையாக எல்லாம் பச்சை பச்சுன்னு, இந்த பூக்கள்லாம் என்ன பூக்கள்னு கண்டுபிடிக்க முடியாமல் இந்த மழைக்கு பூத்த காட்டு பூக்கள் அற்புதங்க கண்ணுக்கு உண்மையிலே. இது பாருங்க அணில் பழம். இந்த கொடி வந்து சூப்பராக படர்ந்து கிடக்கு, கல்லுலே வந்திருக்குங்க. இதே மாதிரி நிறைய பேர் ஆதனாதி சேனல், கார்டன் சேனல், என்னோடய சேனல் பார்க்குறவங்களுக்கு தெரியும். எனக்கு வந்து வீடியோலெல்லாம் கேட்பீங்க, இந்த மாதிரி வெப்பாலை வேணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. வெப்பாலைன்னா இந்த மாதிரி மலைப்பகுதிகளில், இப்போ இந்த மலையில் பார்த்தீங்கன்னா பார்க்குற இடம்லாம் அந்த மரங்கள் எல்லாமே வெப்பாலை தாங்க, நிறைய வெப்பாலை தான் இருக்கும். நீங்கள் வேறு 1-2 தான் வேறு மரம் இருக்கும், மற்றபடி எல்லா மரங்களும் வெப்பாலையாக தான் இருக்கும். அதனால் உங்கள் பகுதியில் இருக்க மலைப்பகுதிகளில் வெப்பாலை கண்டிப்பாக கிடைக்கும், நீங்கள் எடுத்து பயன்படுத்திக்கலாம். அது நிறைய ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷனாக இருக்கும். அதனால் கேட்டவங்களுக்கு நான் அனுப்ப முடியாது, சாரி. நீங்கள் இந்த மாதிரி உங்கள் பகுதியில் இருக்க மலைப்பகுதியில் பாருங்கள், கண்டிப்பாக மலைப்பகுதிகளில் வெப்பாலை மரம் இருக்கும். அப்புறம் நம்ம மேலே ஏறி போகும் பொழுதெல்லாம் இந்த மந்திகளோட இவங்களோட சேட்டை இருக்குது பாருங்க, அது ஒரு தனி சேட்டைங்க. ஒருத்தவங்க பேக்கையே எடுத்துகிட்டு போயிடுச்சு, மொபைல், ஏடிஎம் கார்டு எல்லாம் போய் திரும்ப ஃபோன் பண்ணி அவங்க எப்படியோ எடுத்து கொடுத்துட்டாங்க, கையில் கிடச்சிருச்சு. கிடைக்கலன்னா கொஞ்சம் கஷ்டந்தாங்க. அது மாதிரி இவளை பார்த்தீங்களா, உச்சாணியில் அவள் ஏறி போகிறது பார்த்தாலே உண்மையிலே ஒரு அரசன் வந்து போவார்ல, எல்லாத்துக்கும் அதிபதி நான் தான், அந்த மாதிரி அந்த மலை மேலே உயரத்தில் நின்று அவங்க நடக்கிறத பார்த்தா கம்பீரமாக சிங்கம் நடந்த மாதிரி இருந்துச்சு எனக்கு அந்த மந்தி நடந்தது. இது நடுவில் பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு சுனை மாதிரி, அது நடுவில் ஒரு மரம் இருக்குது, பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருந்தது. இதுதான் வெப்பாலை மரம். அதில் பூக்கள்லாம் இருந்தது. இந்த பூக்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ண ஈஸியாக இருக்கும். அது மாதிரி இந்த இலைகளை ஒடிக்கும் போது பால் வரும், அதை வச்சு தான் கண்டுபிடிச்சிக்கணும். ஒரு வழியாக மலை ஏறி வந்துட்டாங்க. இந்த மாதிரி கோயிலுக்கு போகும்போது 2 பாதை இருக்கும். ஒரு பக்கம் படி ஏறி போகலாம், இன்னொரு பக்கம் அந்த பாறையிலே ஏறி போகலாம். நாங்கள் ஒரு சேஞ்சுக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பாறையில் ஏறியே போனோம். நல்லா தான் இருந்தது அந்த அனுபவம், ஒரு தனி சந்தோஷமாக ஏறி போயாச்சு. ஆனால் கஷ்டப்பட்டும் தாங்க போனோம். உண்மையிலே மூச்சு வாங்கி தான் போனேன் நான்லாம்.
இருந்தாலும் நம்ம அந்த கடவுளை தரிசிக்க போகிறோம். இன்றைக்கி சிவனுக்கு அன்னாபிஷேகம், சிவனை தரிசிச்சிடணும். அதே மாதிரி மச்சமுனி இங்கே தான் இருக்காரு, நம்ம பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நல்லபடியாக இந்த உலகத்தில் எல்லாருமே அன்னத்தோட, அதாவது உணவு பற்றாக்குறை இல்லாமல் எல்லோரும் நல்லபடியாக வாழணும்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி சாமியை கும்பிட்டுட்டு வந்தோம். இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா எவ்வளவு அந்த நீர், சுனை நீர் தான். அதில் பாருங்கள் மீன்கள் எவ்வளோ அழகாக போய்கிட்டு இருக்குன்னு. ஆக்சுவலாக இங்கே வர்றவங்க எல்லாருமே மீன் பார்க்கணும்னு ரொம்ப விரும்புவாங்க. பொறி வாங்கிட்டு வந்து மீனுக்கு போடுவாங்க. ஒரு மீன் அதில் இறந்து இருக்குது. அதை இன்னும் எடுக்காமல் இருந்தாங்க. நான் அதை சரி அதை எடிட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். இதுதான் இயற்கை இல்லைங்களா? ஒரு இடத்துல இருக்கும் பொழுது ஒரு மீன் நல்லாவும் இருக்குது, அதே இடத்துல பாருங்கள் அந்த மீன் இதாகவும் இருக்குது. இப்போ கோயிலோட முன்பகுதிக்கு இதுதான் அந்த முன்பகுதி. இது வந்து நமக்கு மச்சமுனி. அது மாதிரி உள்ளே பார்த்தீங்கன்னா சிவனோட ஸ்லோகம், சிவனுக்கு பாடக்கூடிய பதிகம் எல்லாமே போட்டிருக்காங்க. நமச்சிவாய நாமம் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்லோகம் என்ன சொல்லணும்னு போட்டிருக்காங்க. இப்போ இந்த குடங்கள் எடுத்துகிட்டு தண்ணி தீர்த்து எடுக்க போகிறாங்க பாருங்கள். இது சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எல்லா காய்கறிகள், சமையல் தடபுடலாம் நடந்துக்கிட்டு இருந்தது. அன்னாபிஷேகம் நடைபெறதுக்குரிய எல்லா வேலைகளும் நடந்துக்கிட்டு இருந்ததுங்க. இந்த நீர் வந்து இதில் தான் மச்சமுனி வாழ்கிறதா ஒரு ஐதீகம். இப்போ ஒரு மீன் துள்ளுச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி நான் பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே துள்ளுச்சு. ஆனால் அவங்களுக்கு எடுக்க முடியல. நிறைய மீன்கள் இருக்குது. அதில் வெள்ளை கலர் மீன் தான் மச்சமுனின்னு சொல்லி ஒரு ஐதீகம், நம்பிக்கை. எல்லா இடத்துலையும் இவன் நிறைஞ்சிருப்பா. மந்தி உட்காந்துருந்தா பார்த்தீங்களா? எல்லா இடத்துலையும் நிறைஞ்சுதான் இருப்பாள். அவள் சேட்டையே தனி தாங்க. பயந்து பயந்து வந்தேன் நான் உண்மையிலே. கையில் மொபைல் வச்சுருந்தா மொபைல் எடுத்துகிட்டு ஓடிடுச்சுன்னா எப்படி அது ஒன்றுமே செய்ய முடியாது. ஹே ஹேனாலும் முடியாது, அது ஓடிடும். அவ பாருங்க, ஒருத்தர் நடக்கிறாரு சாமி கும்பிட, அவர் கூடயே அதுவும் நடந்து போகுது பாருங்க. எத்தனை மீன் துள்ளுது பார்த்தீங்களா? இது ஒரு ரொம்ப பாக்கியம்னு சொல்லுவாங்க இதை பார்க்கறது. ஆனால் பொறி எவ்வளோ வாங்கி போட்டிருக்காங்க பாருங்கள். எல்லாரும் சாமி கும்பிட்டுட்டு இந்த மாதிரி பொரியும் வாங்கி மீன்களுக்கு பொறி வாங்கி போட்டு வர்றது. மீன் கூட சொல்லக்கூடாது, சித்தர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பொதுவாங்க. ஏன்னா மச்சமுனி தான் இருக்காருன்றதுனால அப்படி சொல்கிறாங்க. இந்த மந்திகள்லாம் பாருங்கள், தொட்டில் கட்டி சாமி கும்பிட்டு வேண்டியிருக்காங்க. அவங்களெல்லாம் அதுலெல்லாம் ஏறி ஆடிக்கிட்டு இருக்கு. இந்த மரத்தில் நல்லா ஊஞ்சல் ஆடுதுங்க. இதுதான் இப்படி ஆடுதுன்னா, இங்கே சிவனை நல்லா வழிபட்டுட்டு காசி விஸ்வநாதரை வழிபட்டுட்டு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தோட உச்சாணி கொம்புல ஒருத்தி இங்கே பாருங்க இவளை அங்கே உட்காந்துக்கிட்டு அவள் பண்ணுற வேலையை மட்டும் பார்த்தீங்கன்னு வைங்களேன், அவ்வளோவா நீங்கள் வந்து நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க. அது என்ஜாய் பண்ணுதோ இல்லையோ, பார்க்குற நம்ம அங்கே பாருங்க நம்ம என்ஜாய் பண்ணுவோம். என்ன ஆட்டம் ஆடுது பார்த்தீங்களா? நமக்கே ஆடின மாதிரி ஒரு மனசுக்கு சந்தோஷம். இந்த சாமி கும்பிட்டு வரும்போது மரமல்லி எல்லாம் உதிர்ந்து அந்த வாசம் கம கம கமன்னு வந்ததுங்க. இவ்வளோ பூக்களும் மரமல்லி பூக்கள் தான். கொஞ்சம் வழி வந்து கரடு முரடா, அதாவது பாதை இருக்குது, படி இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் சிரமப்பட்டு ஏறி போகிற மாதிரி தான் இருக்கும். ஏறிட்டு எல்லாம் இந்த மந்திகளோடையும் பார்த்துட்டு ரசிச்சுட்டு பயந்தும் வந்தேங்க நான். எல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு. கீழே இறங்கி வந்தோம்னா இந்த பாதை முழுவதுமே நமக்கு இறங்கும் போது ரொம்ப எளிமையாக ஈஸியாக வரும். நல்லா ஈஸியாக தானே இருக்கும் மலையிலேருந்து இறங்கும் போது. அப்போ ஒரு காட்சியை பாருங்கள், என்ன பண்ணுறாங்க பாருங்கள். ஒரு தாய்க்கு 2 பிள்ளைங்க பேன் பார்க்குறாங்க.
என்ன ஒரு அழகு தெரியுங்களா? இயற்கை உண்மையிலே ரொம்ப அழகு. இந்த குளத்துல வந்து பார்த்திங்கன்னா மீன்கள், ஏகப்பட்ட மீன்கள். இது இறங்கி வந்த பின்னாடி மலைக்கு கீழே இருக்கக்கூடிய பொய்கை, அவ்வளவு மீன்கள்ங்க. நிறைய அதில் உள்ளே வந்து தாமரை நிறைய இருக்குது. ஆனால் உள்ளே தள்ளி இருக்குது, போக முடியாது, கிணறு மாதிரி ஆழமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் நான் முன்னாடி நின்று பார்த்துட்டு அந்த மீன்களை மட்டும் ரசிச்சுட்டு அப்படியே வந்துட்டேன். எனக்கு ஒரு ஆசை, அதுலேருந்து ஒரு தாமரை கிழங்கு எடுக்கணும்னு சொல்லிட்டு முடியாது, ரிஸ்க் எடுக்க நான் விரும்பலை, அதனால் வந்துட்டேன். இப்போ பாருங்கள், இதில் லெமன் கிராஸ், வெப்பாலை, அது மாதிரி பனை எவ்வளோ அப்படியே இந்த காட்டுப்பகுதியில் போகிற மாதிரி நமக்கு வந்து எப்படி சொல்கிறது, ஒரு உண்மையிலே நல்ல பெரிய ஃபாரஸ்ட்குள்ளே போனால் ஒரு ஃபீல் வரும்ல, அந்த ஃபீல் இங்கே மலையை விட்டு இறங்கி இதுக்குள்ளே நடக்கும் பொழுது நேராக இறங்கி படியில் இறங்கி போகாமல் ஒரு ஒற்றையடி பாதை இருக்குது. அதில் இந்த பாதையில் நடந்து போனோம்னா பக்கத்துலேயே அங்கே ஒரு சிவன் கோயில் இருக்கார். நமக்கு கிரிவலம் போகிற பாதை தான். அதனால் அப்படியே இந்த பாதையில் நடந்து போனோம். ஆனால் கொஞ்சம் பயந்து தான் நடந்து போனோம். ஆனால் நல்ல அனுபவங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா லெமன் கிராஸ் அழகாக அந்த மாதிரி பூத்து நிறைய இருந்தது. அந்த விதைகளை பாருங்கள். அதே மாதிரி நிறைய கீரை வகைகள் நமக்கு இதில் இருக்குது. நமக்கு மூலிகை தோட்டம் தானே இது. சொல்லப்போனால் மலைப்பகுதியில் மூலிகைகள் நிறைய கிடைக்கும். பனைமர கூட்டம் இது. இதை எல்லாத்தையும் தாண்டி வந்தோம்னா அப்படியே திரும்ப இந்த இடத்துக்கு வந்துடுவோம். இப்போ பாருங்கள், அந்த மலை வந்துருச்சு பாருங்கள். அந்த கிரிவலமும் நல்லபடியாக முடிஞ்சிருச்சுங்க.